ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. திவ்ய பிரபந்தம் போற்றும் திருவரங்கம் ஸ்ரீரங்க ராமானுஜ மகாதேசிகாய நமகா. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீவக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பெரிய திருமொழி. கொங்கலர்ந்த பள்ளியாவது பாற்கடல் அரங்கம் இரங்கவன் பேய்முலை பிள்ளையாய் உயிர் உண்ட எந்தை பிரான் அவன் பெருகும் இடம் வெள்ளியான் கரியான் மணி நிற வண்ணன் என்றெண்ணி நாள் தோறும் தெள்ளியார் வணங்கும் மலை திருவேங்கடம் அடை நெஞ்சமே. பெரிய திருமொழி. கள்வன் கொல். என் துணை என்றெடுத்தேற்கு இறையேனும் இரங்கிற்றிலல் தன் துணையாய எந்தன் தனிமைக்கும் இரங்கிற்றிலல் வன் துணை வானவர்க்காய் வரம் செற்றதங்கத்துறையும் இன் துணைவனோடும் போய் எழில் ஆலி புகுவர் கொலோ. பெரிய திருமொழி. உந்திமேல். உந்திமேல் நான் முகனை படைத்தான் உலகுண்டவன் எந்தை பெம்மான் இமையோர்கள் தாதைக்கு இடம் என்பரால் சந்தினோடு மணியும் கொழிக்கும் புனல் காவிரி அந்தி போலும் நிறத்தார் வயல் சூழ் தென்னரங்கமே. வையம் உண்டால் இலை மேவும் மாயன் மணிநீள் மொழிப்பை கொள் நாகத்தனையான் பயிலுமிடம் என்பரால் தையல் நல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்திழி புனல் சூழ் தென்னரங்கமே.
பண்டிவ் வையம் அளப்பான் சென்று மாவலி கையில் நீர் கொண்ட ஆழித்தடக்கை குறளன் இடம் என்பரால் வண்டு பாடும் மதுவார் புழல் வந்திழி காவிரி அண்டனாரும் பொழில் சூழ்ந்து அழகார் தென் அரங்கமே. விளைத்த வெம்போர் விரல் வாழ் அரக்கன் நகர் பாழ்பட வளைத்த வல்வில் தடக்கை அவனுக்கு இடம் என்பரால் துளை கையானை மறுப்பும் அகிலும் கொணர்ந்துந்தி முன் திளைக்கும் செல்வப் புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே. வம்புலாம் கூந்தல் மண்டோதரி காதலன் வான்புக அம்பு தன்னால் முனிந்த அழகன் இடம் என்பரால் உம்பர் கோணும் உலகேழும் வந்தீண்டி வணங்கும் நல் செம்பொன் ஆறும் அதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. கலை உடுத்த அகல் அல்குல் வன்பேய் மகள் தாயென முலை கொடுத்தாள் உயிர் உண்டவன் வாழும் இடம் என்பரால் குலை எடுத்த கதலிப் பொழில் ஊடும் வந்துந்தி முன் அலை எடுக்கும் புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே. கஞ்சன் நெஞ்சும் கடுமல்லரும் சகடமும் காலினால் துஞ்சவென்ற சுடராழியான் வாழ் இடம் என்பரால் மஞ்சு சேர் மாளிகை நீடகில் புகையும் மறையோர் செஞ்சொல் வேள்விப் புகையும் கமழும் தென்னரங்கமே. ஏனமீன் ஆமையோடு அரியும் சிறு குறளுமாய் தானும் மாயத்தரணித் தலைவன் இடம் என்பரால் வானும் மண்ணும் நிறையப் புகுந்தீண்டி வணங்கும் நல் தேனும் பாலும் கலந்தன்னவர் சேர் தென்னரங்கமே. சேயன் என்றும் மிகப் பெரியன் நுண்ணேர்மையின் நாய இம்மாயையை யாரும் அறியா வகையான் இடம் என்பரால் வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்து ஆர்புனல் காவிரி ஆய பொன்மாமதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே.
அல்லி மாதரமரும் திருமார்வன் அரங்கத்தை கல்லின் மண்ணமதில் மங்கையர் கோன் கலிகன்றி சொல் நல் இசை மாலைகள் நால் இரண்டும் இரண்டும் உடன் வல்லவர் தாம் உலகாண்டு பின் வான் உலகாள்வரே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுஜதாசன். Sloka சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து.